ஒரு சகோதரனின் குறையை தன்னை விட்டு திருப்பி விடுவானோ அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்தில் இருந்து திருப்பி விடுகிறான் என்று ஒருவரை பற்றி பேச வருகிறார் ஒரு மானத்தை அவர் இப்படி செய்தார் அப்படி செய்தார் அந்த நிமிடத்தில் செய்தார் அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் என்று ஒரு இடத்திலே ஒருவரை பற்றி பேச வருகிறார் அப்போது அவர் அதை தடுத்து கொண்டால் எனக்கு இது தேவையற்ற செயல் அடியானுக்கும் அல்லாவிற்கும் உள்ள தொடர்பது அவன் பாவம் செய்தால் அவன் மறைப்பான் அவன் மன்னிப்பான் அவன் மறைத்திருக்கிறான் நீ வெளிப்படுத்த வருகிறாய் என்னை விட்டு விலகிவிடு என்று அவரை தடுத்துக் கொண்டால் அல்லா என்ன செய்வான் என்ன செய்வான் அல்லாஹ் நரகத்தில் இருந்து இவருடைய முகத்தை அல்லாஹ் தடுத்துக் கொள்வான் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழிகிவ செல்லும் சொன்னார் அல்லாஹ் மறைத்திருக்கிறான் நானும் மறைக்கிறேன் நான் என் மானம் வெளிப்படுவதை விரும்ப மாட்டேன் அதுபோல் பிறருடைய மானத்தை ஒரு என் உயிர் உள்ளவரை என் நாவுகள் வெளிப்படுத்தாது என்ற உறுதியோடு கண்ணியத்தோடு மானத்தோடு அல்லாஹ் கொடுத்த வீரத்தோடு வாழக்கூடியவர்களை அல்லாஹு ரப்புல்லாலமின் நேசிக்கிறாள்